எல்லோருக்குமே உதவக்கூடிய குணம் கொண்டவங்க, இயல்பிலேயே மிக சிறப்பான சிந்தனையாளராக இருப்பாங்க. இந்த ஆண்டு சனியோட சஞ்சாரம் உங்களுக்கு திடீர் யோகத்தை உண்டாக்குமா இல்லையா? பெரிய பதவிகளில் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கா இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு புது வருடமாக உங்களுக்கு அமையுமா அமையாதா? இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக கொண்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், இது பற்றின முழுமையான தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசி அப்படின்னு சொன்னால் குரு பகவான ஒரு ராசி அதிபதியாக கொண்ட ராசி. இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நில விற்பனையில் எதிர்பாராத நல்ல லாபம் உண்டாகும். கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொள்றது ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. கண் திருஷ்டிகள் விலகி உங்களோட வாழ்க்கையில நல்ல தெளிவான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ நாங்களுமே குரு பகவானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். முகம் தெரியாத எதிரிகள் மூலம் இனம் தெரியாத எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய நாட்களும் வருங்க. சாமர்த்தியமாக உங்களோட செயல்களை செஞ்சீங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே தாண்டி வருவதற்கான மனதைரியம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்த அதிக லாபம் பெற்று பொருளாதார மேம்பாடு காண முடியும். அரசாங்கத்திலிருந்து உரிய உதவிகள் தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமா சிக்கலான பிரச்சனையிலிருந்துமே விடுபடுவீங்க. வயிறு சம்பந்த கோளாறு அவ்வப்போது வரும். மருத்துவர் அணுகி பார்க்கிறது நல்லது. மனைவி மக்களின் சந்தோஷத்திற்காக உல்லாச பயணமுமே செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானை கொண்ட இந்த தனுசு ராசி ஒரு ஆதிக்க ராசி, அதிகார மோகம் கொண்ட ஒரு ராசி, அறிவியல் தெளிவோடு காணப்படுவாங்க, அறிவு தாகம் கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறது பிரித்து பார்க்கக்கூடிய குணம் இயல்பாகவே இருக்கும். தனுசு ராசி வந்துட்டு நெருப்பு ராசியில ஒன்றா இருக்கு. குரு பகவானின் ராசி. இவங்களுக்கு அறிவின் மீதான தாகம் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது புது புதுமையான விஷயத்த கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க குருத்துவம் பிடித்து காணப்படுவாங்க. அதாவது தானே குரு, தானே சொல்வது சரி, தன் கருத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் அறிவுடையவங்க அப்படின்றத நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு குரு மேல பக்தியும் கடவுள் பக்தியும் பெரியோர்களை சொல் கேட்டு நடக்கிறது போன்ற உயர் பண்புகள் ரொம்பவும் சிறப்பான குணங்கள் கூட திகழ்வாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க தங்களை உத்தமர் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிற மாதிரியான செயல்களில் நிறையவே ஈடுபடுவாங்க. அதற்கான ஒவ்வொரு முயற்சியுமே செய்வாங்க. எப்படின்னா திறம்பட செஞ்சு வெற்றி அடையணும், அவங்களோட வெற்றியை அனைவருமே பாராட்டணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க.
இந்த தனுசு ராசிக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க. எந்த தருணத்திலையுமே அவங்க மீது எந்த ஒரு பழியும் சொல்லும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க நேரம் காலம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இடம் பொருள் ஏவல் பேதங்கள் இல்லாமல் செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த நேரத்துலையுமே எந்த வேலையுமே எளிதாக செய்து முடிச்சிருவாங்க. எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே எதையாவது சொல்லிட்டா கூட நம்ம சொன்னது சரிதான் அப்படிங்கிறத நிரூபிப்பாங்க. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் அப்படிங்கிறதுல வாதாடுறதுல ரொம்பவும் திறமையானவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு உடல்ல வலிமை கிடையாது அப்படின்னாலும் இவங்களோட அறிவு திறமையால எல்லா செயல்களையுமே வெற்றி அடைஞ்சிருவாங்க. வாய் சவடால் பேசுறதுலாம் கிடையாதுங்க. ஏதாவது சொன்னா அதை நிறைவேற்றுற வரைக்குமே அவங்களோட எண்ணம் அப்படிங்கிறது அந்த செயலில் தான் இருக்கும். இந்த தனுசு ராசியில் இருக்கவங்க பழகுவதற்கு இனிமையானவங்களா இருப்பாங்க. ரொம்பவும் பண்பாளர்களாக இருப்பாங்க. யார்கிட்டையுமே எல்லை மீறி பேசவோ செயல்படவோ மாட்டாங்க. மற்றவங்களோட கண்ணியமான ஒரு பேச்சுலையும் கண்ணியமான தொலைவிலையுமே அவங்களோட நடவடிக்கை இருக்கும். ஆனால் இந்த உலகமே விடிந்திருந்த பொழுதுமே அந்த தன்னை பாராட்டிக்கிட்டே இருக்கணும் எல்லாரும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களோட மனதில் ஆழமாக குடியிருக்கும். அதற்கான செயல்கள் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரகநிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதத்துல சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த தனுர் மாதம் உங்களுக்கு எப்படி சிறப்பானதா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் வந்துட்டு சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதாவது குரு பகவான் வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கும் காலம் இந்த காலகட்டம். பக்தி சிந்தனைக்கு உரிய உயரிய மாதமான இந்த பெருமை மிகுந்த மார்கழி மாதத்துல உங்களது ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, சூரியன் உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிறார். அப்பா சம்பந்தப்பட்ட சொத்து விஷயத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்திலையுமே நல்ல ஒரு சிறப்படையும் வாய்ப்பும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அவ்வப்போது மருத்துவ செலவு உண்டாகலாம். அதனால கவனமா இருங்க. கடுமையா உழைச்சால் கண்டிப்பா முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் இது. உங்களோட குடும்பத்துல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அதிகரிச்சு காணப்படும். தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வழிகாட்டியா வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா, ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் கேது பகவான் உங்களோட தொழில் விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாம இவ்வளவுலாம் நல்ல நிறைய நெருக்கடிகளுமே சந்திச்சிருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் அனைத்துமே காணாமல் போகும். வெளிநாட்டு தொடர்புடைய செய்திகள் உங்களுக்கு ஒரு இன்பமான செய்தியாக அமையுங்க. வரக்கூடிய பலன்களுமே சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சரியான வேலை அமைஞ்சிருக்காது. உங்களோட வேலையில் இருக்கக்கூடிய ஆசையை, அந்த கனவை நனவாக்கும் அம்சம் இந்த மார்கழியில் பிறக்க போகுது. ஆனாலுமே நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணுங்க. ஏன்னா உங்களுக்கான இடையூறுகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு செய்யுங்கிறதுனால கவனமாக தான் இருக்கணும். உங்களோட வேலையெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காத வரைக்கும் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஜனவரி 1 வரைக்குமே புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால கவனமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்த விஷயங்களை அனைத்துமே சாதிக்க முடியும். உங்களுடைய திறமை வெளிப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த தனுசு ராசியில் உள்ளவங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். இழுபறியா இருக்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும் வாய்ப்பை இந்த மாதம் பெறுவீங்க. புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீங்க. கையெழுத்திடும் பொழுது அந்த பத்திரத்தில் இருக்கிறது எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவி தக்க சமயத்தில் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் குடும்பத்தில் நீடித்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் காணாமல் போகும். புதிய ஒப்பந்தத்தில் பயன் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் வழியே ஒரு சிலருக்கு அனுபவங்களையும் அடைய வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்களால புது பாடங்களை கற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலையும் உண்டாகும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவானால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில நெருக்கடி ஏற்பட்டு விலகும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே முழு முயற்சியாக செயல்பட்டீங்கன்னா வெற்றியடையும் பாதையில் நீங்கள் போக முடியும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. மாணவர்கள் பொழுதுபோக்கிற்கு இடம் கொடுக்காமல் படிப்பு விஷயத்தில் அக்கறை காட்டுறது நல்லதாக இருக்கும். இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் வரும் இன்னல்கள் தீர பரிகாரமாக விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் தீரும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். பிறந்திருக்கும் மார்கழி மாதம் உங்களோட விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் ஒரு புண்ணிய மாதமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட காரகனும் உங்களோட நட்சத்திர அதிபதியுமான சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். வருமானம் அதிகரித்து காணப்படும். தடைப்பட்ட முயற்சியுமே வெற்றி அடையும் வாய்ப்பை பெற முடியும். வியாபாரம் விருத்தியாகும். பழைய முதலீட்டிலிருந்து நல்ல லாபம் வரும். பணியாளர்கள் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையுமே உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்புகளில் இருந்த குறைகள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் உங்களது வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களோட முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல வழிவகுக்க போறார். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். 10ஆம் இடத்துல கேது வெளிநாட்டு முயற்சிகளில் ஆதாயத்தை கொண்டு வந்து தரப்போறார். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டவங்களோட கனவு நனவாகும் இந்த மாதம். உறவினர் ஆதரவு கிட்டுங்க. இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்க பரிகாரமா மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லட்சியத்தோட வாழ்ந்து வந்து உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா ஜென்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால வேலை பளு அதிகமாக இருந்தாலுமே உங்களோட முழுமையான திறமையுமே வெளிப்பட்டு காணப்படும். எந்த ஒரு விஷயத்திலுமே வேகமாக செயல்படக்கூடிய நிலைமை உண்டாகும். இதன் மூலம் உங்களோட வேலை எல்லாமே சிறப்பாக இருக்கிறதன் மூலம் பலன்களுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானும் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனும் புத்திரக்காரகனான புதனுமே உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களை நீக்கி ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரப்போறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உறவினர்களோட ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. அலுவலக பணியில இருந்த நெருக்கடி காணாமல் போகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்றா நல்லபடியா நடக்கும். இதன் மூலம் வருமானம் அதிகரித்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு உண்டாகும். புது தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களோட மனதில் உண்டாகும். வியாபாரம், பங்கு மார்க்கெட்டு இந்த முதலீடு செய்கிறவங்களுக்கு சிறப்பான பலன் இருக்கும். சகோதரர் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உடன் பணிபுரிகிறவங்களுமே அவங்களோட முழு ஆதரவுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. வழக்குகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு அடுத்தடுத்த முன்னேற்றமான நிலைக்கு கொண்டு போகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும் சிறப்பான மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தடைகள் நீங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல வளம் நிறைந்த வாழ்க்கையா உங்களால காண முடியுங்க. ஏற்படும் தடைகளுமே காணாமல் போகும். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுல கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.